முதல் 5 கனரக வாகனங்கள். 5. பெலாஸ் 75710 ஒரு நாளைக்கு 30,000 டன் பாறைகளை கொண்டு செல்லும் உற்பத்தித் திறன் கொண்ட உலகின் மிகப்பெரிய டிரக். 4. நாசா ஸ்க்ராலர் டிரான்ஸ்போர்ட்டர் ராக்கெட்டுகளை ஏற்றிச் செல்லும் மிகப்பெரிய வாகனங்கள், ஒரே நேரத்தில் 9,000 டன் வரை சுமைகளை சுமக்கும் திறன் கொண்டவை. 3. லீப்ஹேர் R9800 ஒரு நாளைக்கு தோராயமாக 87,000 டன் பொருட்களை நகர்த்த முடியும். 2. கேட் 6090 FS hydraulic சுரங்க வாகனம், குறிப்பிட்ட சுரங்க நிலைமைகளின் கீழ் ஒரு நாளைக்கு தோராயமாக 1,00,000 டன்களை நகர்த்த முடியும். 1. த பேகர் 293 பக்கெட் வீல் எக்ஸ்கவேட்டர் ஒரு நாளைக்கு 85,000 டன் மண்ணை நகர்த்த முடியும். இந்த மகத்தான தினசரி கொள்ளளவு 40,000க்கும் மேற்பட்ட சுரங்கத் தொழிலாளர்கள் மற்றும் 10,000க்கும் மேற்பட்ட டிரக் சுமைகளின் வேலைக்கு சமம்.